இப்போ தான் இந்த வாரம் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. வியாழக்கிழமை ஆயிடுச்சு. வியாழக்கிழமை காலையில் ஒரு அஞ்சரை மணி போலயே எந்திரிச்சாச்சு. சாப்பாடு காலிஃப்ளவர் குழம்பு, பீட்ரூட் பொரியல், ரசம், ஸ்நாக்ஸுக்கு காலிஃப்ளவர் சில்லி தாங்க வந்து செஞ்சுருந்தேன். கொஞ்சம் நேரமாக எழுந்திருக்கும் போது சீக்கிரமாகவே வேலைகளெல்லாம் வந்து செஞ்சு முடித்த மாதிரி இருக்குது. ஸோ இனிமேல் கொஞ்சம் கண்டிப்பாக அதை வந்து follow பண்ணணும். ஒரு சில நே டைமில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரொம்பவே டயர்டாக இருக்கிறதுனால லேட் ஆயிடுது. ஆறு ஆறரை மணி போல் எந்திரிக்கும் பொழுது ஸ்கூல் கிளப்புறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுது. ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சு வரும் பொழுது அப்படியே வந்து காய்கறிகள் ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கிட்டு வந்தாச்சு. மழை காலம் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம ரெண்டு நாளைக்கு ஒருக்கா காய்கறி கடைக்கெல்லாம் போயிட்டுருக்க முடியறதில்ல. ஸோ அதனால் மார்க்கெட்லேயே ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் வாங்கியாச்சு. மளிகை பொருளாகட்டும் காய்கறியாகட்டும் அன்பேக் பண்ணுறது நம்ம அம்மாவோடைய வேலை தான். சார் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அவரே பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. காய்கறிகளை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு அந்த தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுட்டா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், க்ளீனான மாதிரி. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று மார்னிங் அண்ட் ஈவினிங் ரொட்டீனை. பிடிச்சதை நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.